Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் குண்டு குண்டான குளோப் ஜாமூன் எப்படி வீட்டில் ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம கடைகளில் போய் மாவு இதெல்லாம் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. ரொம்ப வித்தியாசமான முறையில் தான், அதுவும் எல்லாரும் ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நினச்ச நேரத்தில் குளோப் ஜாமூன் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நடக்கிற பெரிய பெரிய ஃபங்க்ஷன் இருந்தால் கூட நீங்களே உங்கள் கையால் இந்த மாதிரி ஒரு குலோப் ஜாமுனை செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மணிக்கணக்கில் நம்ம குலோப் ஜாமுன் உருண்டையில் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரத்திலேயே ரெடி ஆயிரும். ரெடி பண்ணால் ஒரு 10 நிமிஷத்துலேயே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அந்தளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட் தான். வாங்க நம்ம இப்போ குலோப் ஜாமுன் செய்ய ஆரம்பிக்கலாம்.
மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
குலோப் ஜாம் போட போகிறோம்.
குலோப் ஜாமுன் போட போகிறோம். அது குலோப் ஜாமுன் இது என்னது?
பீர் கோவா.
பியூர் கோவா.
ஆமாம்,
பியூர் கோவான்னா எப்படி? அந்த இனிப்பு போடாமல், இனிப்பு போடாமல், அதான் இனிப்பு போட்டால் பால் கோவா, இனிப்பு போடலாம் பியூர் கோவா.
இனி போடாத கோவா. ஆமாம், பீர் கோவா. ஆமாம்,
இப்போ வந்து குலோப் ஜாமுனுக்கு பியூர் கோவாவில் போட்டால் அதான் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா.
பீர் கோவா தான் போடணும். போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆமாம் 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 ஆமாம்.
ஒரிஜினல் குலோப் ஜாமுன் அதுதான் மெத்தடு. சரி ரைட்டு. இப்போ வந்து எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
1.5 கிலோ.
1.5 kilo pure Goa.
ஆமாம், கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
இது வந்து கடையிலே கிடைக்குமா? கிடைக்கும். ஆ
கம்பெனி ஐட்டம் இருக்கு, மில்கி மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு, அதுலேயும் போட்டுக்கலாம்.
சரி, அதுலேயும் போட்டுக்கலாம். சரி, அடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
மைதா 3/4 கிலோ.
இப்போ 1.5 கிலோ கோவானா 3/4 கிலோ அதில் சேர்க்கணும்.
மைதா 3/4 கிலோ கோவா. ஆமாம்,
சரி, மாஸ்டர் வந்து 1.5 கிலோ அந்த கோவா, அதில் 3/4 கிலோ மைதா மாவு சேர்த்து நல்லா பிசைகிறாங்க. இது எப்படி மாஸ்டர் அந்த ரொம்ப நெருக்கி பிணையணுமா இல்லாட்டி லேசாக தான் பிணையணுமா?
அது போல ஊற்று விட்டு தண்ணி ஊற்றி பண்ண நல்லா டைட்டாக பண்ணு.
நல்லா டைட்டாக பிணையணும். அந்த கோவாவில் மைதாவை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா பிணைஞ்சு விட்டுறணும். இப்போ என்ன திடீர்னு இந்த மாதிரி போட்டிருக்கீங்க? யாரும் ஆர்டர் சடங்கு வீட்டுக்கு இப்போ உங்கள்கிட்டயே ரெடி பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீ ஒரு ஆர்டரு சடங்கு வீட்டுக்கு. ம். ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்போ நம்ம ஆர்டர்னா எப்படி சொல்லுவாங்க? இப்போ எனக்கு இத்தனை குலோப் ஜாமுன் வேணும் அப்படி சொல்லுவாங்களா?
பீஸ் கணக்கு.
பீஸ் கணக்கு.
ஆமாம், ஆ பீஸ் கணக்கு.
நீங்களுமே பீஸ் கணக்கு தான் போடுவீங்களா? சரி, நல்லா மணமாக இருக்க.
நல்லா இருக்கும்.
அந்த கோவா வந்து நல்லா அப்படியே மணமாக இருக்கு.
நல்லா.
மைதா நல்லா கலந்து அந்த ஏதாவது வெள்ளை இல்லாமல் கலந்துட்டீங்க.
ஆமாம், சோடாப்பு 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூனு.
சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூனு சோடாப்பு.
ஆமாம்
அதாவது இப்போ ஒன்று 1.5 கிலோ கோவா 3/4 கிலோ மைதாவுக்கு தேவையானது.
ஆமாம்
இது வந்து அளவுக்காக அப்படி தனித்தனியாக வைக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
சரி சரி சரி. இது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், இது ரொம்ப முக்கியம். கூட போயிடுச்சுன்னா கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும்.
இது ஏலக்காய்.
ஏலக்காய் பொடி
ஆமாம், 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்காங்க.
அது மிக்சியில் அரைச்சி
இப்போ ஜீராவில் நம்ம சேர்க்க அவசியம் இல்லை, தேவையில்லை.
தேவையில்ல.
இப்போ இதில் சேர்த்தா நல்லா அந்த ஒரு டேஸ்ட்டு மனம் நல்லா கிடைக்கும்னா.
ஆ நல்லா. ஆமாம், இதெல்லாம் நல்லா இருக்கு. ஜீரா இல்லைன்னா தரல தரலையா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கு.
சரி,
தண்ணி வந்து 1 கிலோவுக்கு வந்து 300 தண்ணி, 1.5 கிலோவுக்கு வந்து 450 மில்லி தண்ணி ஊற்றணும்.
300 தண்ணி, 450 மில்லி.
அளவு தண்ணி உங்க அளவு சொல்கிறேன்.
இது வந்து
200 ஒரு டப்பா, 200, 400,
இப்போ 400 தண்ணி ஊற்றிருக்கோமா?
450.
450.
ஆமா, 1 கிலோ கோவாக்கு வந்து 300 ml தண்ணி கணக்கு.
அந்த உப்பை வந்து நல்லா சோடாப்பை கரைச்சி விட்டு அப்படியே, அதாவது ரொம்ப அழுத்தக்கூடாது அப்படியா?
கரைச்சிட்டு ஆமா ஆமா, பூ போல
எல்லாத்தையும் நல்லா அந்த மாவு எல்லாம் கலந்து விடுற மாதிரி.
மிக்ஸ் பண்ணணும்.
இல்லை இப்போ கடையில் நம்ம குலோப் ஜாமுன்லாம் வந்து கடையிலே பாக்கெட் மாவு விற்கிது.
அது நல்லா இருக்காது.
ஆனாலும் வந்து அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும்.
அது ஒரு டேஸ்டா இருக்கும். ஆமா, இதுலயும் சாப்பிட்டு பாருங்க, அதுலயும் சாப்பிட்டு பாருங்க, வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசம் நிறையா இருக்கும். அது வந்து வீட்டில் போடுறவங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும், அதுக்காக அதை வாங்கி பண்ணிடுறது.
ஆமா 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 ஆமா.
இப்போ எல்லாத்தையுமே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சாச்சு.
பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு நெய் லேசா கீழே கீழே அப்படியே போட்டு பண்ணிடுறது.
நெய், இது நெய் வந்து எதுக்காக போடுறோம்?
சும்மா சைனிங்கா இருக்கிறதுக்கு தான்.
சைனிங்காக இருக்கிறது தான்.
ஆமா,
இப்போ வந்து கடைசி சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நிறையா போடுறதுனால நம்ம வந்து பன்னீர் இந்த மாதிரி முடிஞ்சு அவ்வளோதானே.
ஆ, முடிஞ்சுச்சு.
ரைட். இப்போ எப்படி நம்ம பக்குவம் தெரிஞ்சுக்கிறது?
பிசைஞ்சாச்சுல தொட்டு பார்த்தா தெரியும்ல.
தெரிஞ்சுக்கணும். இதுதான் பக்குவம்.
பூரிக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சிருங்க, அவ்வளவுதான்.
ஓ, இது கொஞ்சம் இந்த அளவுக்கு கையில் கொஞ்சம் மாவை பிச்சு கையில் நல்லா ரோல் பண்ணிட்டு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டையாக பிடிக்கணும்.
பிச்சு போட்டுக்கோங்க. ஆமா
இது வந்து இப்போ நம்ம வந்து ஆர்டருக்காக செய்கிறோம், அதனால சைஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
கைட்டையும் அந்த நிதானத்துலேயே எடுத்துடுறாங்க.
வெயிட்டு கணக்கு உண்டா? அது வெயிட்டெல்லாம் கிடையாது.
ரேட்டு கிடையாது.
மாஸ்டர் எல்லாமே இப்போ வந்து துண்டு துண்டாக போட்டாச்சு, பிச்சு போட்டாச்சு.
பிச்சு போட்டாச்சு.
இப்போ நம்ம என்ன செய்யணும்?
ஆமா, இப்போ உருண்டணும், உருட்டி போடணும்.
உருட்டணும். அப்படியே ரெண்டு ரெண்டாக உருட்டிடுறீங்க.
ஆமா
அது வந்து எப்படி அழுத்தி உருட்டணுமா?
ஆமா, அழுத்தி உருட்டணும்.
வேகமாக உருட்டிட்டாரு, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி உருட்டி அதை வந்து சைனிங்காக கொண்டு வந்து எடுத்துடணும். கிட்டத்தட்ட அது உருட்டுறதுல ஒரு 10 செகண்டு 12 செகண்டு தான் ஆகுது, அவ்வளோதான் ஆகுது. இந்த அளவுக்கு உருண்டைகளை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி சைனிங்காக உருட்டி எல்லாத்தையும் மாஸ்டர் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம இது 4 லிட்டர் தண்ணி இருக்குமா?
4 லிட்டர் தண்ணி.
4 லிட்டர் தண்ணி எவ்வளோ?
நம்ம 8 கிலோ சீனி போடுறோம்.
8 கிலோ சீனி.
ஆமா,
அப்போ வந்து ஒரு கிலோவுக்கு 6 லிட்டர் தண்ணி வந்து நம்ம ஜீரா காய்ச்சி இந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த ஜீராவை அப்படியே கொடுத்து விட்டுற போகிறோம்.
1/2 லிட்டர் தண்ணி. ம். ஆமா ஆமா ஆமா.
அந்த ஜீராவை வந்து அப்படியே நல்லா எந்த அளவுக்கு பக்குவமாக காய்ச்சி உருண்டைகளை பொரிச்சு அது உள்ளே போட்டு அப்படியே ஒரு வாளியில் போட்டு அப்படியே ஃபங்க்ஷன் கொடுத்து விட்ருவாங்க. 4 லிட்டர் தண்ணி, 8 கிலோ ஜீனி.
8 கிலோ சீனி.
ஆமாம், நீங்கள் வீட்டில் குறைச்சி போடுறதா இருந்தால் இதில் டிவைட் பண்ணிக்கோங்க.
டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு.
இப்போ கொதிச்சிருச்சு.
ஆமா,
இப்போ வந்து நம்ம வந்து இது இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அந்த நுரைய மட்டும் லைட்டாக வலிச்சு எடுத்தால் போதும்.
வலிச்சு எடுத்தா போதும்.
வலிச்சு எடுத்தால் போதும்.
அந்த சீனி ஒயிட்டா தான் இருக்கு, அதனால.
ஒயிட்டாக தான் இருக்குது, அதனால அழுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா ஆமா,
இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு, போதும்.
மைல்டா ஓட்டுனா போதும்.
அந்த கம்பி பதம் தேவையில்லை.
ஆமா, தேவையில்லை.
கம்பி பதம் வந்தால் என்னாகும்?
கம்பி வந்தா ஜீரா சரக்கு வந்து ஹார்ட் ஆயிரும்.
ஹார்டாயிரும்.
நல்லா இருக்காது,
அந்த சீனி வந்து பொரிய ஆரம்பிச்சிடும்.
பொரிய ஆரம்பிச்சிடும். ஆமா, சக்கரை அடிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி உள்ள பதம்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ஜீராவோட பதம் வந்து இதுதான். பதம் வந்து ஒரு கம்பி பதம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கம்பி பதம் வந்தால் ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது பிசு பிசு மட்டும்தான் இருக்கும், ஒட்டி வராது.
நீங்களும் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.
இது ஒட்டி வந்தால் கம்பி பதம், அது அடுத்த ஸ்டேஜ். அதுக்கு முந்தின ஸ்டேஜ் தான் நம்ம இந்த குலோப் ஜாமுனுக்கு தேவையான அந்த பக்குவம் ஜீரா.
இப்போ அடுத்ததாக ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை எல்லாத்தையுமே எண்ணெயில் பொரிக்கணும். அந்த எண்ணெய்க்காக சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து ஊற்றிருக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எண்ணெயோட சூடும் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கணும்.
நம்ம அடுப்பில் வச்சு மாஸ்டர் வந்து சூடு பண்ணி எண்ணெயை வந்து இப்படி தொட்டு பார்த்தா கை தாங்குற அளவுக்கு சூடு இருக்கணும், அவ்வளோதான் இருக்கணும். அதை எடுத்து இறக்கி வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து கொட்டை அடுப்பு. கொட்டை அடுப்பில் வந்து அப்படியே நம்ம வந்து சூடோட போட முடியாது. நம்ம வீட்டில் ஸ்டவ்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு சூடு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாஸ்டர் வந்து போட போகிறாங்க. இப்போ மாஸ்டர் வந்து அந்த உருண்டைகளை எப்படி மாஸ்டர் ஓரமாக போடணுமா?
ஆமாம், ஓரமாக போடணும். நடுவில் போட்டால் தெரிச்சிடும்
ஓரமாக தெரிச்சிடும். ஓரமாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பால்களையும் உள்ளே தட்டிட்டாங்க.
இருக்கும் அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு. சப்போஸ் வந்து எண்ணெய் சூடாக இருந்தால் கொஞ்சம் ஒன்று ஊற்றிக்கலாம், பச்சை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சூடாக இருந்தால் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஆமாம், ஊற்றிக்கணும்.
Right right. ஏன்னா இது ரொம்ப முக்கியம், பக்குவம் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
குலோப் ஜாமுன் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே, மூடி திறக்கிறதுக்குள்ளே அது ரெடியாகி முடிஞ்சிடும். அப்புறம் வந்து வம்பாயிடக்கூடாது,
இது அடுப்பில் வச்சு போடக்கூடாது.
அடுப்பில் வச்சு போடக்கூடாது.
போடக்கூடாது,
அடுப்பில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூடு, இதே சூடு அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது. இப்போ வந்து உள்ளே போட்டோன்னே எல்லாம் எலும்பி மேலே வந்துருச்சு. அந்த இருக்கிற சூடுல எல்லாம் எலும்பி வந்து மேலே வந்துருச்சு. இது வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணுமா? அப்படியே
ஆமாம், ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொட்டேட் பண்ணால் தான் நோவில் கலர் நோவில் மாறும்.
ஒன்று போல் கலர் வரும். எல்லாத்தையும் இந்த இருக்கிற சூடுலேயும் நல்லா பரட்டி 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 அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லா அந்த இருக்கிற சூடுலேயே நல்லா பால்ஸ் பூரா நல்லா இன்னும் உப்பி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தூக்கி அடுப்பில் வச்சிடலாமா? ரைட். இந்த மாதிரி பால் எல்லாம் மேலே வந்த உடனே அந்த சூடோட அளவு குறைஞ்ச உடனே இனிமேல் எப்படி மாஸ்டர் சூடு இருக்கணும்?
மீடியமாக தான் இருக்கணும்.
மீடியமாக தான் இருக்கணும், இருக்கக்கூடாது.
ஆமாம், ரொம்ப தக தகன்னு எரிய தேவையில்ல, மீடியமாக.
அதாவது இந்த ப்ரிப்பரேஷன் பக்கத்தில் வந்த உடனே கவனம் எங்கேயும் சிதறிடக்கூடாது, எல்லாமே இது மேலேயே இருக்கணும் கவனம். ஆமாம், அப்படின்னா தான் நம்மளோட உருண்டைகள் நல்லா வரும். அப்படியா?
ஆமாம், அதாவது சூடு வச்சு போட்டோம்னா வெளியே செவந்துரும், உள்ளே வேகாது.
சிவந்துரும். ஆ ஆ
அப்போ ஜீரால போட்டோம்னா பால் மாதிரி இருக்கிறது அப்படியே சூம்பிரும்.
சூம்பிரும்.
ஆமாம், ரேசிங் ஆகாது, நல்லா புஃப்னு வராது, கிடைக்காது.
அந்த ஒரு நல்ல ரேசிங் ஆகாது, அந்த சைனிங்கும் கிடைக்காது.
ஆமாம்,
மாஸ்டர் சொல்லுவாங்க எந்த நேரத்தில் இதை எடுக்கணும் அப்படின்ட்டு.
முக்கால் கடை ஆயிடுச்சு, கீழே இறக்கி வச்சுக்கிடுவோம்.
முக்கால் வேக்காடுல இறக்கிடணும் கீழே.
ஆமாம், இறக்கிடுவோம். நம்மள அப்படியே வேகும்.
தம்முல அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டவ்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடணும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், அடுப்பு அமைச்சிடணும்.
ஸ்டவ்வில் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். நம்ம இந்த கொட்டை அடுப்புன்றதுனால அதை கீழே எடுத்து அந்த எண்ணெயோட சூட்லேயும் அப்படியே மறுபடியும் ஒரு கால் பகுதியை வேக விட்டு எடுத்துக்கணும். மாஸ்டர் வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து இந்த குலோப் ஜாமுன் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு யாருன்னு பார்த்தா காளி மாஸ்டர். அப்போதான் அறிமுகமாகறாரு காளி மாஸ்டர் வந்து நமக்கு அறிமுகமாகறாரு. அது நம்ம சொந்த ஃபங்க்ஷன், ஒரு சடங்கு வீட்டில் மண்டபத்திலே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே அந்த வந்த மண்டபத்தில் வந்தக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு கப்பில் ஒரு குலோப் ஜாமுன், அதில் ஜீரா ஊற்றி நல்லா பெருசு பெருசாக நல்லா அருமையாக இருந்துச்சு. டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. அன்றைக்கி இருந்தவங்க எல்லாருமே நல்லா பாராட்டி அதை அருமையாக சொல்லிட்டு போனாங்க. அதை தொடர்ந்து அவருக்கு நிறையா வாய்ப்புகள் நிறையா கிடைச்சது.
இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
ரைட்டு, ஜீராவில் போடணும்.
ஜீரால போடணும்.
இப்போ ஜீரா வந்து இந்த வாளியில் நம்ம வந்து ஊற்றிருக்கோம்.
ஆமாம்
ஆமாம், அதாவது ஜீரா வந்து வெது வெதுப்பாக இருக்கணுமா?
ஆமாம், சூடாக தான் இருக்கணும்.
ஜீராவும் சூடாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
உருண்டைகளை வந்து அப்படியே எடுத்து உடனே போட்டுடலாம்.
ஆமாம், உடனே எடுத்து போட்டுருங்க.
வந்து எண்ணெய் வடியணும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
சரி, அப்படி எல்லாத்தையுமே ஒன்று போல் அந்த ஜீராவில் முங்குற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அமுத்தி விடுங்க. இது கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஊற வேண்டி இருக்கும் மாஸ்டர்?
ஒரு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம்.
ஊறினா போதும், அவ்வளோதான். இதுலேருந்து நம்ம எடுக்க தேவையில்லை, ஊறி அதுலேயே தான் இருக்கும்.
ஆமாம், எடுக்க தேவையில்ல. ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். அப்படின்னா தான் நல்லா ரேசிங் ஆகும்.
ஆ.
இப்போ ரெடி பண்ண உருண்டைகளை எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு போட்டு முடிச்சு ஜீராவில் போட்டு முக்கி வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு அதே மாதிரி போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த உருண்டைகளையும் அதே மெத்தடில் போட்டு பொரிச்செடுத்து ஜீராவை எல்லாத்தையும் ஊற்றி மொத்தமாக ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ இது எல்லாமே மாஸ்டர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஊற வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஊற வச்ச ஒரு கால் மணி நேரத்திலேயே எல்லா உருண்டைகளும் நல்லா ஊதி பெரிய சைஸுக்கு வந்துருச்சு. அப்போவே எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சி உள்ளே போயிருச்சு. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக அதே நேரத்தில் செம டேஸ்ட்டாகவும் இருந்தது. இன்றைக்கி சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் போட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நடக்கிற பெரிய அளவான ஃபங்க்ஷனுங்களுக்கு இந்த குலோப் ஜாமுன் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா இந்த மாஸ்டரோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.